இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியே கொடுத்த வசனம் மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்கள் ஒருவேளை ஏதாவது நீங்க பலவீனத்தோடு இருக்கிறீங்களோ, வியாதிகளோடு இருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களையும் சுகப்படுத்துவார். பிரியமானவர்களே, ஏசப்பா அன்னைக்கு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு தனியே போறாருன்னா ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையா ஏசப்பாவை பார்க்கும்படியா வர்றாங்க. ஆனா பாருங்க, அந்த திரளான ஜனங்கள் ஆஹ் வர்றதை பார்த்து ஏசப்பா அவங்க மேல மனதுருக்கம் உள்ளவரா பார்க்கிறார். பிரியமானவர்களே, அவங்கள வியாதிஸ்தர்கள்லாம் வர்றாங்க. அதை அவர்களுடைய ஒருவேளை நடக்க முடியாம வந்திருப்பாங்க, சோர்ந்து போய் வந்திருப்பாங்க, கண்ணீரோடு வந்திருப்பாங்க. அதனை அதையெல்லாம் கர்த்தர் பார்க்கின்றார். அப்படி பார்த்துதான் வியாதிஸ்தர்களா இருந்தவர்களை ஏசப்பா சுகப்படுத்தினாங்க. இன்றைக்கு நீங்களும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க இல்லையா? விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் சுகப்படுத்துவார். உங்களுடைய பலவீனங்களை, உங்களுடைய வியாதிகளை உங்களை விட்டு நீக்குவார். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொல்லி வசனம் சொல்கிறது அல்லவா? அப்படியானால் உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி போடுவார். உங்களை சுஸ்தமாக்குவார், உங்களை சுகப்படுத்துவார். உங்கள் சரீரத்திலே ஆரோக்கியத்தை உங்களுக்கு தந்து உங்களை வாழ வைப்பார். பிரியமானவர்களை, நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்கள் சரீரத்திலே ஒரு பெரிய விடுதலையும் ஒரு பெரிய அற்புதத்தையும் செய்து உங்களை வாழ வைப்பார். ஒருவேளை டாக்டர் ஒருவேளை ஏதாவது சொல்லியிருக்கலாம், இதெல்லாம் முடியாது, இந்த நோயெல்லாம் மாறாது, இந்த பலவீனம் எல்லாம் மாறாது, இந்த ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாம் மாறாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் மனதுருக்கம் உள்ள தேவன். யாரா இருந்தாலும் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இந்த பலவீனம் என்னால தாங்க முடியலப்பா, இந்த வியாதி என்னால தாங்க முடியலப்பா, இந்த வியாதிக்கு நான் எத்தனையோ நான் மருத்துவம் பார்த்துட்டேன், எத்தனையோ பணத்தை நான் செலவு பண்ணிட்டேன், ஆனா ஒண்ணுமே எனக்கு பலன் தரலப்பா, என் பணம் தான் செலவானது ஆஹ் அதிகமா இருந்தது, ஆனா எனக்கு அதுல சுகம் ஒன்றுமே எனக்கு கிடைக்கலப்பா, எனக்கு சுகந்தாங்க ஏசப்பா, என் பலவீனத்தை மாற்றுங்க ஏசப்பான்னு நீங்க கண்ணீரோடு நீங்க கேளுங்க. அன்புள்ள ஏசப்பா, மனதுருக்கமுள்ள ஏசப்பா உங்களுக்கு சுகம் கொடுத்து உங்களை வாழ வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பலவீனங்கள் எல்லாம் நீக்கி போட்டு உங்களை பலவான்களாய் மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.